இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி, நவ கிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. இது வந்து ஒரு ஸ்திர ராசி. சிங்கம் தான் உங்களுடைய ராசி சின்னம். இந்த ராசிக்காரங்க தனக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எக்காரணத்து கொண்டு யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க. தன்னுக்கிட்ட நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அதிகமாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். யாரையும் கொஞ்சம் அதிகம் நம்ப மாட்டாங்க. சிங்கம் எப்படி தனக்கு காட்டுக்குள்ளே அதுதான் ராஜாவாக இருக்கோ அது மாதிரி தான் நம்ம வீட்டுக்கும் சரி நம்ம ஊருக்கும் சரி நம்ம கொஞ்சம் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ரொம்ப ஒரு முதன்மையான நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்திலையும் கூட இவங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படி தான் இருக்கும். தலைமை பொறுப்பு, தலைமை நிர்வாகம் எல்லாம் இவங்களை தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய அந்த தன்மை, அந்த தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்க அறிந்து வைத்திருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களுக்கும் நிறைய நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு உழைப்பு என்பது கொஞ்சம் அதிகாரமாக தான் இருக்கும். மற்றவங்க கிட்ட வேலை வாங்கி அந்த உழைப்பை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் குணமுடையவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிகம் வேலை செய்யறது இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. கொஞ்சம் ஓய்வாக இருக்கிறதுக்கே பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்க கிட்ட எப்படி வேலை வாங்கலாம் அப்படிங்கிறத கணக்கச்சிதமாக செய்யக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில வேலையை மட்டும் கரெக்டாக செய்யக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தனக்கு தேவையானதை தானே தேர்ந்தெடுத்து அதை கரெக்டாக செஞ்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உடையவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்ல. இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வந்து முன்னுக்கு வராமல் விட மாட்டாங்க. நம்ம இதை செய் ஜெயிச்சே காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இறங்குவாங்க, ஜெயிக்கவும் செய்வாங்க. அதற்காக கொஞ்சம் கர்வம் உள்ளவங்க அப்படின்னு ஒரு சிலர் இந்த சிம்மராசி என்பர்களை பார்த்து சொல்லலாம். பேசும்போது கூட குரல் அப்படியே கணீர்னு கேட்கும். கொஞ்சம் மெல்லமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் பக்கத்து வீட்டுக்கே கேட்கும். அந்த மாதிரி சத்தமாக பேசக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இயல்பாகவே உங்களுக்கு அந்த ப பழக்கம் அமைந்துடும். கோவப்பட மாட்டாங்க. அப்படியே டக்குன்னு கோவப்பட்டாங்க அப்படின்னா பூகம்பம் தான் அந்த இடத்துல, அப்படியே பெரிய பூகம்பமே வந்துட்டு போன மாதிரி தான். அந்த அளவுக்கு கொஞ்சம் கோவப்படக்கூடியவங்களா சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க நம் நண்பர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடியவங்களா அந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தனக்கு கீழ் உள்ளவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உடல் வலிமை உள்ளவங்களாக இருப்பாங்க. வயதானாலும் உங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க வறண்ட ராசி என்பதனால மலை சார்ந்த பகுதியெல்லாம் அதிகம் உங்களுக்கு பிடிக்கும். மலை ஓரங்களில் வீடு அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தோணும். அதே மாதிரி மாடி வீட்டில் குடியிருக்கணும் அப்படிங்கிற கொஞ்சம் கற்பனை ஆசை இதெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சூதாட்டம் இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங்கு, அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் அதீத ஈடுபாடு உடையவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு சின்ன வயசுலேயே ஏதாவது தீக்காயம், தீ விபத்து, மஞ்சள் காமாலை இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரோக்கிய ரீதியாக இவங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கம கமெண்ட் பாக்ஸில் இதை தெரிவிங்க. நீங்கள் சிம்மராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஜோ ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட யோகாதிபதியான செவ்வாயும் இணைந்திருக்கிறார். சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை நோக்கி பயணிக்கும். அதே நேரம் ஜென்மத்தில் கேது இருக்கிறது சின்ன சின்ன குழப்பங்கள், குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகும். ஏழில் ராகு இருக்கிறதுனால தொழிலில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் அப்பப்போ வரும். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கொஞ்சம் அதிகரித்தாலும் கூட மனதுக்குள்ளே ஒரு விதமான குழப்பம் அப்பப்போ எட்டி பார்க்கும். எதையுமே வெற்றியாக பார்க்கணும், முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தைரியமாக ஓடுவீங்க, வெற்றியும் பெறுவீங்க. ஆனாலும் சின்ன சின்ன குழப்பங்கள் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கேது இருக்கிறார். அதனால் சின்ன சின்ன மனவேதனைகள், மனக்குழப்பங்கள்லாம் கொஞ்சம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் அப்பப்போ ஏற்றம் இருக்கும், கொஞ்சம் இறக்கமான சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஏன்னா சர்ப்ப கிரகங்களுக்குரிய தெய்வங்களை நீங்கள் வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சிம்மராசி அன்பர்கள் சர்ப்ப கிரக வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மார்கழி மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்ரகத்தில் வந்து அமரப்போறார். அப்போது அவருடைய பார்வை பதியும் இடம் வந்து புனிதமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு பலன் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமதிபதியாகவும் குரு வந்து அமரும்போது அவருடைய பார்வை பலத்தால் சகோதரர்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமாக முடியும். ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் செய்வீங்க. அதனால் உங்களுடைய சேமிப்பு ஒரு சில இடத்துல கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு ஈடுகட்டுற மாதிரி ஒரு சில வருமானங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணுங்கிற திறனை அறிந்து வைத்திருப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு சிலர்லாம் இந்த பணியில் தொடரலாமா, வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா, சுயமாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில சிம்மராசி என்பர்களுக்கு வரும். அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாமாங்கிற எண்ணம் வந்துச்சு இல்லையா, அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதிரி தொழில் தொடங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. அதற்கான முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன், ஆனால் நல்ல ஒரு வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதெல்லாம் தடைபட்டு நின்றுச்சோ அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் தூரிதமாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு தெளிவு, அந்த நெளிவு சுழிவுகள்லாம் அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி செய்வீங்க. அதற்கான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை யாரெல்லாம் உங்களை பகையாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ, எந்தெந்த உறவெல்லாம் உங்களை உங்ககிட்ட பகை பாராட்டிட்டு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு உங்களை விட்டு ஒதுங்கி போச்சோ அந்த உறவெல்லாம் உங்களை தேடி வரும். உங்ககிட்ட தேடி வந்து பாசம் காட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மகத்தான முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல. ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும். கடல் தாண்டி பயணம் சென்று பொருளீட்டக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடியுரிமை கிடைக்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இடம் வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது. புதிய கூட்டாளிகள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா ஒரு சில தொழில் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசிக்கு சுக்கிரன் சென்ற பிறகு நம்மளுடைய சிம்ம ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வந்து பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும்போது பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். ஒரு புதிய பாதையை உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி தென்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. புதிய பொன் பொருள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கான், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரியோட அன்பு ஆதரவுல இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல நல்ல காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். மார்கழி மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு செல்ல இருக்கக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமர இருக்கிறார். நம்மளுடைய சிம்ம ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். அதனால் இது ரொம்ப ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சொல்லலாம். சொத்துக்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய இடம் வாங்குறதுக்கான முயற்சியெல்லாம் வெற்றியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மூத்த அதிகாரியால் ஏதாவது ஒரு பாராட்டோ அல்லது பதவி உயர்வோ ஏதாவது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் கஷ்டம் எதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்களோ அதை அதற்கெல்லாம் ஒரு தெளிவான பலன், அதாவது தெளிவான அந்த குழப்பமான இருந்த மனநிலையில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதை ஒன்றையும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்குவீங்க. இதை செஞ்சோம்னா நம்ம முன்னுக்கு வர முடியும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. அதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். குழப்பமான இருந்த மனநிலையில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கூட நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களாம் புதிய கூட்டாளிகள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி, சந்தோஷம் தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் தேடி வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு ஆசிரியரோட அன்பு ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். இந்த சிம்மராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் பதினைந்து நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் தேவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களை வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜனவரி மூணு, நாலு, பத்து, பதினொன்றாம் தேதியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் சர்ப கிரகங்கள் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, அதோடு கூட சித்தர்கள் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும்